மோசேத்துல என்ன பாவம் வந்துச்சு? எகிப்தருடைய பாதரட்சை காலில் இருக்குது. அதனால தமிழ்நாட்டிலலாம் அந்த பலிபீடத்தில் ஷூ போட்டுன்னு போக மாட்டாங்க, செருப்பு போட மாட்டாங்க. சரி, சுகாதாரத்தின் அடிப்படையிலே ஓகே, அவ்வளோதான். சரி, செருப்பு போடாத இருந்தால் கொஞ்சம் இடம்லாம் மண்ணாவாத, ஓகே, எல்லாத்துக்கும் அந்த செருப்பு போதும். இந்த நாட்டிலலாம் எல்லா இடமும் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். வெளிநாட்டிலலாம் எல்லா இடமுமே சுத்தமாக இருக்கும். அங்கே செருப்பை கைட்டு வந்தால் தான் மரியாதை குறைச்சல நினைப்பாங்க. ஷூவோ செருப்போ, செருப்பை கைட்டிட்டு உள்ளே வர்றது வந்து கனவீனமாக எடுத்துக்குவாங்க. செருப்போடு உள்ளே வர்றது தான் இங்கே கனம். அப்படி கைட்டிட்டு வாங்கன்னு சொன்னாக்கா அது பெரிய குற்றமாயிடும். அது கலாச்சாரம் வேறு. எழுத்தின்படி அது இல்லை, நீ எகிப்தின் ஆயத்தத்தில் தான் இருக்கிற. அநேக ரட்சிக்கப்படுவாங்க, அவங்க பாரம்பரியத்தின்படி தான் கர்த்தரை ஆராதிப்பாங்க. ஆமாம், இந்த பொங்கல் சபைக்கு முன்னாடி பொங்கலை வச்சுட்டு நாங்கள் தமிழர் திருநாள் கொண்டாடுறோம். இங்கே வேதத்தை திறந்து சொல்கிறது ஆவிக்குரிய இஸ்ரவேலர் நாமன்னு. இப்போ பலிபீடத்துக்கு முதுக காமிச்சிட்டு, எசேக்கியேல் 8 வாசிக்கிறோம் இல்லையா, பலிபீடத்துக்கு முதுக காமிச்சிட்டு சூரியனுக்கு போய் நமஸ்காரம் பண்ணுறாங்க. இவருக்கு அப்படி பண்ணிட்டு கர்த்தர் இந்த சிருஷ்டியை ஆசீர்வாதம் பண்ணாராம் சொல்லுவாங்க. அப்படி நீ சூரிய நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்க, நீ சிருஷ்டியை சேவிக்க அழைக்கப்படவில்லை, சிருஷ்டிகரை சேவிக்க அழைக்கப்பட்டிருக்க. இது விசுவாசிக்கு சொல்றது இல்லை. ஆசாரியர்களே அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணாங்க, இந்த காலத்துலையும் அதை அப்படி தான் பண்ணி கொண்டிருக்காங்க. இந்த பொங்கல் சாப்பிட்டது கிடையாது, சக்கரை பொங்கல். அது அந்த நாளில் தான் நம்ம பண்ணோமா, தமிழர் திருநாள். இங்கே சொல்கிறது நமக்கு அடையாளம் வேணாம், நம்ம பரலோகவாசின்றது என்னென்னமோ பலிபீட்டிலேருந்து பேசுது. பலிபீடத்து இறங்கினோன்னே நேராக போய் இப்படி பண்ணுறது. எசேக்கியேல் 8 எழுதியிருக்குது, கண் திறக்கப்பட்டுச்சுன்னு சொல்கிறதா? திறக்கப்படலை இது. அதனால அவங்க பெரிய ஒரு போலீஸ் சாமியார்லாம் கிடையாது. இந்த சத்தியத்துக்கு கண் திறக்கப்படல. இயேசுவை துன்பப்படுத்துறோன்னு தெரியாமலே அவன் ஊழியம் பண்ணான் இல்லையா சவுலு. அது ஒரு காலகட்டம் வந்துச்சு, கண் திறக்கப்பட்டுச்சு. அப்படிதான் நம்ம ஹெல்த்தியாக எடுத்துக்கணுமே தவிர, இல்லைன்னா நம்ம டேமேஜ் ஆகிடும். அவரை நம்ம குற்றப்படுத்துகிற மாதிரி ஆகிடும், அவரை குறை சொல்கிற மாதிரி ஆகிடும். அவர் இன்னைக்கு நைட்டு கூட மனம் திரும்பிடுவார். நான் நாளைக்கு நாளன்னைக்கு வருஷம் வருஷம் அப்படி தான் பேசிக்கொண்டிருப்பேன் தெரியாமல். அதான் சொல்கிறேன். அதனால அவங்க கெட்டவங்க நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் இது நடந்து கொண்டிருக்கு, கண் திறக்கப்படல. இந்த மாதிரி மற்றவங்களுடைய காரியங்களுக்கெல்லாம் நம்முடைய கண்கள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கும். நம்முடைய காரியத்திலே அவன் வேற மாதிரி சூரிய நமஸ்காரம் பண்ணுறான், நம்ம வேற ஏதோ நமஸ்காரம் பண்ணின்னு இருக்கோம். என் புள்ள, என் புள்ள, என் புள்ள, என் பொண்ணு, என் பொண்ணு, இல்லை என் புள்ள தான் மோஸ்தி, பொண்ணு முக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குதா இல்லையா? கண் திறக்கப்படல. மோசே பார்க்கிறார், அக்கினியின் அபிஷேகத்தை பார்க்கிறார்.
பாதரட்சை கழட்டின உடனே எல்லா அனுகூலங்களும் வருது. அனுகூலம்னா என்ன? அந்த மனுஷனை குறித்த தேவ திட்டம். எதற்கு அந்த மனுஷன் 80 ஆண்டு காலம் வரை பூமியில இருந்தான், இன்னும் 40 ஆண்டு காலம் அவன் இருக்க வேண்டியதுக்கான நோக்கம் என்ன, எல்லாம் வருது. எவ்வளோ சீக்கிரம் தேவ சித்தத்தை கண்டுபிடிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயம் எடுப்பீங்க. அது தெரியாமல் தான் நிறைய பேர் போய் மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க, எதிலாவது போய் சிக்கிக் கொள்வாங்க. கடைசியில் வாழ்க்கை சின்ன பின்னமாக போயிடும். நிறைய பேருக்குடைய வாழ்க்கையில் தேவத்திட்டம் நிறைவேறாமலே கண்ண மூடினவங்க விசுவாசிகளாக இருக்காங்க. இது சத்தியம். மனதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது, கீழ்ப்படியாமைக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. கீழ்ப்படிகிறதற்கு மனம்தான் தேவை. கீழ்ப்படியாமைக்கு நிறைய பேர் கீழ்ப்படியாமல் முரட்டாத்தனத்தில் இருந்து மடிந்து போயிருக்காங்க. சொல்ல சொல்ல கல்யாணம் பண்ணுறான் இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ண, அதுவே போதும். உங்களுடைய வாழ்க்கையில் உயிர் இருக்கும், பிள்ளைகள் இருப்பாங்க, எல்லா நவநாகரிக ஆடம்பர வாழ்க்கையும் இருக்கும், சரீரத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தும் இருக்கும், பலனும் இருக்கும். உடனே மறுநாளே மூக்கில் ரத்தம் வாந்தி எடுத்து செத்துற மாட்டாங்க யாரும். வந்து சேர வேண்டிய பரஸ்பர ஆசீர்வாதங்கள், உன்னதத்தின் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அத்தனையும் தடைப்பட்டு போகும். இல்லைன்னா அந்த ஒரு மனுஷன் தடையாக இருப்பான், அந்த ஒரு மனுஷன் தடையாக இருப்பான். நல்லா புரிந்து கொள்ளுங்க, கண்கள் திறக்கப்படுறது ஒரு அனுபவம். எத்தனையோ ஊழியக்காரர்கள் கண்கள் திறக்கப்படாமலே போய் சேர்ந்துட்டாங்க. ஆகாருக்கு கண் திறக்கப்பட்டுச்சு. திறக்கப்பட்டுச்சா இல்லையா? நீர் என்னை காண்கிற தேவன்னா அந்த தண்ணீரை கர்த்தர் திறந்து காமிச்சினான். நீர் ஊற்ற கர்த்தர் காண்பித்தா, கண்கள் திறக்கப்பட்டது. ஆபிரகாமுடைய கண்கள் திறக்கப்பட்டது. மோரியா பட்டினம் தேசத்தில் இந்த மலையில ஈசாக்கை சர்வங்க தகன பலி செலுத்த வேண்டும் போய் ஈசாக்கை காத்து கொண்டு, அதாவது கர்த்தர் திருப்பி அனுப்பிடுறார், வேணாம் போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். வருகிற பொழுது கொழுத்த கடா ஒன்று புதரில் போய் சிக்கி இருக்குது. ஆபிரகாமுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அதை எடுத்து கர்த்தருக்குன்னு சர்வங்க தகன பலி கொடுத்துட்டு இறங்குறாங்க. கொழுத்த கன்று பார்ப்பதற்கு நம்ம கண்கள் திறக்கப்படணும். இந்த கண்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறான் எலியேசர், ரெபேக்காள் வருகிறான். இவங்களுக்கெல்லாம் நல்ல சிந்தை இருக்கிறவங்க தான் இந்த பகுதிக்குள்ளே வர முடியுன்றது தான் என்னுடைய கருத்து. துர்சிந்தை, மாம்ச சிந்தை, உலக சிநேகிதம், மற்றவங்களை நியாயம் தீர்க்கிறது, அவங்களுக்கு நோ என்ட்ரி. இந்த நல்ல சிந்தையோடு இருக்கிறவங்களுக்கு தான் கர்த்தர் இந்த அனுகூலத்தையும் அனுகிரகத்தையும் தர்றார். அப்படி நல்ல சிந்தை இல்லைனாலும் அது என்ன இடத்துல நம்ம பிரச்சனையாவது கர்த்தர்கிட்ட கேட்டு, ஆண்டவரே என் கண்களை திறந்த, என் பாவத்தை பார்ப்பதுக்கு ஒரு கண்களை திறந்து. எல்லாம் பார்த்துச்சு அந்த அம்மா. கடைசியில் எகிப்து தேசத்தால் பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு, எபிரேயரே வேணாம், ஆபிரகாம் வம்சமே வேணாம், போடா ஃப்ராடுங்களான்னு சொல்லிட்டு போயிடுச்சு. என்னை பயன்படுத்தி என்னை தூக்கி வீசி எடுத்தீங்க, அப்படின்னா என் பையன் தப்பு பண்ணிட்டான். பரிகாசம் பண்ணதுக்கு போய் என்னை எல்லாம் மனசுக்குள்ளே வச்சுருந்தீங்க ஐயா, மனசுக்குள்ளே அவங்க வச்சுருந்தாங்க, என்னை பயன்படுத்தினாங்க. எனக்கு புள்ள வண்டி நான் பெற்று கொடுத்தேன், அதுக்கப்புறம் புள்ளையும் சேர்த்து கையில் கொடுத்து அமுச்சு விட்டாங்க, வேணாம் போ. அவங்களுக்குன்னு ஒரு புள்ள பிறந்தோன்னே எகிப்து தேசத்தாங்கன்னா இப்படி தான் பேசுவாங்க. இஸ்ரவேலுக்குள்ளே இருக்கிற நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேல் இப்படிலாம் பேசுகிறோமா யாரையாவது? என்னை பயன்படுத்தினார்கள், என்னை அப்புறம் வீசினார்கள், அப்போ வீசி எறிந்தார்கள். அப்படியா நம்மள இருக்கும். அது அன்னைக்கு தேவனுடைய சித்தம் நம்ம கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டோம். இன்னைக்கு தேவனுடைய சித்தம் நம்ம அடங்கி இருக்கணும்னு, அவ்வளோதான். அன்னைக்கு கர்த்தர் வாசல் திறந்தார், இன்னைக்கு கர்த்தர் வாசல் திறக்கல, வேற ஒருத்தவங்க திறந்துருக்கிறார், அவ்வளோதான். இதுக்கு நடுவில் வேற எந்த போக்குவரத்து போக்குக்கும் போக்கு சொல்றதுக்கும் எனக்கே அதிகாரம் இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சா உட்காந்து ஜெபம் பண்ணலான்னு இருக்கு. காலந்து இரவு முழுவதும் பண்ணால் கூட அந்த திருப்தி என்பது வராது. நான் சொல்கிறது இந்த பகுதிக்கு போகணும், கண்ணை திறக்கணும், காதை திறக்கணும். கர்த்தர் இதெல்லாம் ஆவிக்குரிய தொடுதல். ஜப தேவைகளுக்கு பிறகு உங்கள் தேவைகள் ஜபம் முடிஞ்சு போயிட்டு வரோம், நான் ஜபம் பண்ணேன்னு சொல்கிறத விட இந்த இடத்துல நீங்கள் பயணப்படணும் ஆண்டவரோடு என்பதுக்கு தான் இந்த வேத பாடத்தில் இதை நான் சொல்கிறது. ஆண்டவர் என் கண்களை திறப்பீராக, என் கண்களை திறந்தருள் ஆண்டவரே. இதை நீங்கள் அனுதினமும் செஞ்சால் கூட சந்தோஷம்தான். அனுதினமும் ஏதாவது மிஸ்டேக் பண்ணினே இருப்போம். நம்ம வெளியே பொறுத்தல நீங்கள் பரிசுத்தவான் பரிசுத்தவாட்டி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அந்த பரிசுத்தவானுக்குரிய கனம் வரணும் இல்லையா? வேதத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். அந்த பரிசுத்தவானுக்குரிய அதிகாரம் வரணும், அந்த பிள்ளைகளுக்குரிய மேசையின் அப்பம் வரணும். நாய்க்குட்டிகளுக்காவது துணிக்கல் கிடைக்குது, இப்போ அது கூட நமக்கு கிடைக்கலன்ற மாதிரி ஆயிடுச்சு. கர்த்தர் வானத்தை அடைத்தார், ஒன்றும் வரல. கர்த்தர் இருதயத்தை அடைத்தால் ஒன்றும் வராது. கர்த்தர் கதவுகளை அடைத்தால் எந்த கதவும் திறக்காது. கர்த்தர் கர்த்தர் கர்த்தர்னு வாழ்கிற ஜனங்க நம்ம அப்படி புரிந்து கொள்ளணும் வாழ்க்கையில். ஆனாலும் நம்ம நடத்தி கொண்டு தானே வர்றாரு. நான் உன்னை நடத்துவேன். நான் இந்த மாதிரிலாம் ஆண்டவர் சொல்கிறப்போ அப்படியா, இவ்வளோ நாள் நீங்கள் தானே ஆண்டவர் நடத்துனீங்க, இது என்ன புதுசாக இருக்குது, என்ன நடத்துவேன். அப்புறம் தெரிஞ்சிச்சு, நடந்து கொண்டுக்கிறவைகளெல்லாம் தலைகீழாக போக ஆரம்பிச்சிடுச்சு. அந்த வார்த்தை உண்மையானது. ஆனால் நடத்துவேன்னாரு, நடத்துகிறாரு. அண்ணா கருத்து குறைவில்லாமல் நடத்துகிறாரு. வர வேண்டிய வரவுகள் துறவுகள் எல்லாம் அடைக்கப்பட்டாலும், மலை போல இருந்ததெல்லாம் பர்வதங்களை போல இருந்ததெல்லாம் நிலை மாறி போனாலும் கர்த்தர் நடத்துகிறாரு. அதுதான் அந்த அர்த்தம். நான் உன்னை நடத்துவேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். இந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தைக்கும் கர்த்தர் சின்ன பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்து கொண்டு போகிறதோடு தான் என்னுடைய ஜீவியம் போய் கொண்டிருக்கிறது. இதில் பணம் வந்து என்ன பண்ண போகுது, ஜனம் வந்து என்ன பண்ண போகுது? இந்த பணமும் ஜனமும் தள்ளி பயணப்படுது. எல்லாமே பணம் வச்சே நம்ம பயணப்பட முடியாது, எல்லாமே ஜனம் வச்சே பயணப்பட முடியாது. கர்த்தரோடு நீங்கள் சஞ்சரிக்கிறதுக்கு நான் சொல்லுகிற இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பேருதவியாக இருக்கும், ஆவிக்குரிய ஆகாரமாக இருக்கும் என்று நம்பி சொல்லுகிறேன்.
ஒழுங்கா இந்த பக்கம் வந்துட்டோன்னா தப்பிச்சோம். அது எல்லாம் கண்ணெல்லாம் திறந்துச்சு. தேவதூதன் வந்தான், தேவதூதன் சொன்னது, தண்ணி வாங்கி குடிச்சது, சாப்பிட்டு சாப்பிட்டது, ஆபிரகாமோட இருந்து பொண்ணில் பெற்றது எல்லாம். அப்புறம் வானே வானம், இந்த சங்காத்தமே வேணாம், சகாசமே வேணாம் அப்படின்னு டோட்டலாக பின் வாங்கி போய் அந்த அம்மா போயே போயிடுச்சு. அந்த மகனை போய் ஏதோ எகிப்து தேசத்தால் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அவன் கடைசி வரைக்கும் ஒரு துஷ்ட மனுஷனா இன்று வரை இருக்கிறான். இன்று வரைக்கும் அவன் வம்சத்தான் இருக்கிறாங்க இல்லையா? அதனால் கண் திறக்கப்பட்டுட்டா நம்ம ஜெயிச்சிட்டோன்னு இல்லை. கண் திறக்கப்பட்டுன்றது அனுதினமும் திறக்கப்படணும், அனுதினமும் திறக்கப்படணும். இது அவர் ஆவிக்குரிய பக்குவம். இது எந்த சபையை போகிறீங்க? நாங்கள் பெந்தகோஸ்து சபை. அப்போ நகை போட மாட்டீங்களா? அப்போ வெள்ளை வெண் வசனம் தெரிப்பீங்களா? அதெல்லாம் அந்த காலம், இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. நீங்கள் சத்திய மார்க்கத்தார், ஜீவ மார்க்கத்து நேராக போகிறீங்களா? உங்கள் கண்கள் திறக்கப்படணும். பெந்தகோசோ வெந்தகோசோ உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போவாது. உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் இந்த அனுபவம் இருந்தால் தான் நீங்கள் ஹெல்த்தி, ஒரு ஆரோக்கியமான ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ முடியும். அதுக்கு இந்த தேவனுடைய தலைமைத்துவம், தேவன் கொடுத்த தலைமைத்துவமும் இங்கு உரைக்கப்படுகிற சத்தியமும் உங்களுக்கு உதவி செய்யும். மற்றபடி சபை ஒன்றும் செய்யாது, போதகன் ஒன்றும் செய்ய முடியாது. ஃபேக்ட், இந்த நாட்டு நடப்பு இது.